வணக்கம். செல்வகுமாரின் ஆகஸ்ட் 31 வரை வரக்கூடிய 15 நாட்களுக்கு வானிலை எப்படி இருக்கும் தெளிவான, துல்லியமான, விளக்கமான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. கடந்த 24 மணி நேரம் மழைப்பொழிவை கிடைக்கப்பெற்ற தகவலை மட்டும் பார்த்துருவோம். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை திருமூர்த்தி அணை 10 மில்லிமீட்டர், திருமூர்த்தி IP 10 millimetre, Udumalaipettai மற்றும் அமராவதி அணை லேசான மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் பெரியாறு 38 மில்லிமீட்டர், தேக்கடி 20 மில்லிமீட்டர், மஞ்சளாறு 9 மில்லிமீட்டர், மேலும் கூடலூர், சோத்துப்பாறை, சண்முகா நதி, பெரியகுளம், உத்தமபாளையம், வைகை அணை மற்றும் வீரபாண்டி எல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடவி நாயனார் கோவில் அணை 32 மில்லிமீட்டர், குண்டாறு அணைக்கட்டு 32 மில்லிமீட்டர், செங்கோட்டை 12 மில்லிமீட்டர், மேலும் கருப்பாநதி அணை 10 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடனா நதி செக்ஷன் நனைக்கும் மழை, தூறல், லேசான மழை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி 10 மில்லிமீட்டர், சிங்கம்புணரி லேசான மழை. அடுத்தபடியாக சேலம் மாவட்டம் ஏற்காடு லேசான மழை. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் 15 மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை 12 மில்லிமீட்டர், வாலாஜா 11 மில்லிமீட்டர், சோளிங்கர் 11 மில்லிமீட்டர், பாலாறு அணைக்கட்டு 7 மில்லிமீட்டர், பணப்பாக்கம் 5 மில்லிமீட்டர், ஆற்காடு 5 மில்லிமீட்டர், மின்னல் மற்றும் காவேரிப்பாக்கம் லேசான மழை. அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி மற்றும் திருவாடானையில் லேசான மழை. அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பேரையூர், ஆண்டிப்பட்டி, மதுரை வடக்கு, மதுரை விமான நிலையம், தல்லாகுளம் லேசான மழை. அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை 10 மில்லிமீட்டர், ராயக்கோட்டை 5 மில்லிமீட்டர், பரூர் 5 மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி KRP அணை லேசான மழை. அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டம் பாலமோர் 32 மில்லிமீட்டர், சித்தார் 1 25 மில்லிமீட்டர், சிவலோகம் சித்தார் 2 21 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை 20 மில்லிமீட்டர், களியல் 15 மில்லிமீட்டர், புத்தன் அணை 13 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி 12 மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு 10 மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு 8 மில்லிமீட்டர், நாகர்கோவில், தக்கலை, கொட்டாரம் மற்றும் கன்னிமார் மற்றும் முக்கடல் அணை, கோழிப்போர் விலை, மயிலாடி, சுருளக்கோடு, பூதபாண்டி மற்றும் அடையாமடை, ஆரல்வாய்மொழி இங்கெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்துக்கிட்டால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணிமுத்தாறு அணை PWD லேசான மழை. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் 18 மில்லிமீட்டர் மழை. திண்டுக்கல் சரி மழைப்பொழிவு கிடைக்கல. அடுத்தபடியாக தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு 13 மில்லிமீட்டர், தருமபுரி பெண்ணாகரம் ஒகேனக்கல்லிலும் மழை. அடுத்தபடியாக சென்னையில் மணலி 12 மில்லிமீட்டர், மணலி நியூ டவுன் மற்றும் விம்கோ நகர், எண்ணூர், கத்திவாக்கம், புழல், சைதாப்பேட்டை மற்றும் இங்கெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது இன்றைக்கு அதிகாலையில். அந்த விவரம் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை, தற்பொழுது பொழிந்து கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதி ஆங்காங்கே மழைப்பொழிவு மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. டெல்டாவில் தூறலாக இருந்தாலும் வடக்கே கொஞ்சம் நல்ல மழை. குறிப்பாக கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அதுலேயும் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சற்று கனமழையே பொழிகிறது. இந்த மழை எல்லாமே காலை 10 மணிக்குள் விலகிடும் வட உள் மாவட்ட பகுதிகளில். வங்கக்கடலிலே உருவாகி ஆந்திர ஒடிசா கடலோரத்தை ஒட்டியே கரையில் பாதி தரையில் பாதியாக நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று பிற்பகலிலே கடக்க இருக்கிறது. கடந்துதான் கொண்டிருக்கிறது, மிக மெல்ல கடந்து கொண்டிருக்கிறது. முழுமையாக தரை பகுதியை ஏறப்போகிற நேரம் இன்று பிற்பகல். இருந்தாலும் விடை பெற்றாலும் வங்கக்கடலிலே கீழடுக்கு மற்றும் மேலடுக்கு சுழற்சி இணைப்பு சுழற்சியால் இணைக்கப்பட்டு தனியாக பிரிந்து செல்லக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். ஆக ஒன்று கீழடுக்கிலே இருக்கும் தாழ்வு பகுதி பிரிந்து சென்றுவிடும். இடையடுக்கு மற்றும் மேலடுக்கு சுழற்சியாக ஆந்திர பிரதேச ஒடிசா கடலோரம் அப்படியே நீடிக்கும். இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை, அதாவது 15ஆம் தேதியே கடக்கும், 14ஆம் தேதியே கடந்துன்னு எதிர்பார்த்தது இன்றைக்கு தான் கடக்கவே போகிறது. இதனால நேற்றைக்கு தென்மேற்கு பருவமழை கேரள எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழை. மேற்கு தொடர்ச்சி மலையில் சின்ன கல்லாரிலே 9 சென்டிமீட்டர் வரை மழை பொழிந்திருக்கும். நீலகிரிலையும் 9 இருந்திருக்கும். அதற்கு அதன் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் 4, 5, 6, 7 சென்டிமீட்டர் வரைக்கும் ஆங்காங்கே மழை பொழிவு பொழிந்திருக்கும். உடுமலைப்பேட்டையிலேயே 1 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கும் முக்கோணத்தில். ஆகவே 2 சென்டிமீட்டர் வரைக்கும் வாய்ப்பு இருந்துச்சு நேற்றைக்கு இரவு. ஆனால் 2-3 முறை சாரலாக வந்துவிட்டு சென்றது. இன்றைக்கு நேற்றை விட குறைவான மழை தான். இடையில 2-3 முறை சாரல் வந்தாலும் பெரிய அளவிலே நேற்றை விட கூடுதல் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இல்லை. இந்த நிகழ்வு உள்ளே கடக்க போகும்போது காற்று கொஞ்சம் கொஞ்சமாக திசை மாறும். கன்னியாகுமரி தேனி காற்று தேனியை விட கொஞ்சம் வடக்கே நகர்ந்து விடும். அதாவது கேரள வழியாக நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா வழியாக நுழைய தொடங்கினோம். இந்த நிகழ்வு முழுமையாக வரக்கூடிய திங்கட்கிழமை மகாராஷ்டிரா அடைந்ததும் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மகாராஷ்டிரா மற்றும் கோவா பகுதியை நோக்கி திசை மாறி இருக்கும். கேரள வழியாகவும் நுழையும் காற்று. காரணம், வங்கக்கடலிலே ஆந்திர ஒடிசா எல்லை இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு மேலடுக்கு சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே, அது தொடர்ந்து தாழ்வு பகுதியாக மாறப்போகிற காரணத்தினாலே வரக்கூடிய 18ஆம் தேதி வாக்கிலே அது தாழ்வு பகுதியாகி தீவிர தாழ்வு பகுதியாகி தொடர்ந்து அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் வரக்கூடிய 19, 20 தேதிகளில் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு 2-3 நாட்களுக்கு தீவிரம் குறைந்திருந்தாலும் மழை இருந்து கொண்டிருக்கும். தமிழ்நாட்டிலும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு 2-3 நாட்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். பெரும்பாலும் வட உள் மாவட்ட பகுதி, வடகடலோர பகுதி, ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மழை இருக்கும். திருச்சிக்கு வடக்கே, டெல்டாவிற்கு வடக்கே கண்டிப்பாக இருக்கும். திருச்சி மற்றும் டெல்டா, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்திற்கு லேசான மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளுக்கும் கர்நாடக ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும். வரக்கூடிய இந்த 18ஆம் தேதி வரை இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். 18, 19, 20 தேதி 22ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும். அப்பொழுதே சாரல் வரும் மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகளில் பழையபடி நேற்று போல. ஆனால் ஒரு நாள் மட்டும்தான் தீவிரமாக இருக்கும், பாக்கி நாள்லாம் கொஞ்சம் தீவிரம் குறைவாக தான் இருக்கும். நேற்று போல் இருப்பது என்பது பெரிய ஒரு நேற்று போல் அமையுமா என்பது கேள்விக்குறி தான். ஆனால் மழை இருக்கும் கொஞ்சம் லைட்டாக. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 22ஆம் தேதிக்கு மேல், அதாவது வரக்கூடிய இந்த 18லிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டிலே வான மேகம் சூழ்ந்து காணப்படும். ஆங்காங்கே வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளுக்கு தான் மழை இருக்குது. காரணம், அங்கே தான் விரிந்து பறந்திருக்கும். தென் மாவட்டங்களில் குறுகிய நிலப்பரப்பு என்பதனால வெப்பத்தால் லேசாவதற்கு போதுமான வெப்பம் கிடைக்காது. அதாவது முக்கடல் சந்திக்கும் இடம் குமரிக்கடலை விட திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்ட எல்லைப் பகுதிகளுக்கு கொஞ்சம் மழை இருக்கலாம், தூறல் நனைக்கும். ஆனால் வடக்கே வந்துவிட்டால் தான் மதுரை வடக்கு பகுதி, அதாவது கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதியில் தான் கொஞ்சம் மழை இருக்கும். அதாவது மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்ட நத்தம் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். டெல்டாவை விட இந்த தெற்கு பகுதியில் சிவகங்கை, காரைக்குடி இந்த பகுதியில் கொஞ்சம் மழை இருக்கும். குறிப்பாக புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதியாம் தேவக்கோட்டை, காரைக்குடி, பிள்ளையார்பட்டி மற்றும் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், பொன்னமராவதி, திருச்சி மாவட்ட துவரங்குறிச்சி இந்த பகுதியில் லேசான மழை இருக்கும். வரக்கூடிய நாட்களில் அவ்வப்பொழுது இருந்து கொண்டு தான் இருக்கும். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே டெல்டாவில் ஒரு 10 நிமிட மழை வந்து நனைத்து விட்டு போகும் தினசரி மாலையில், பெரிய மழை இல்லை. வடக்கே போக போகத்தான் மழைப்பொழிவு கூடுதல். அங்கே வடக்கே போனாலும் எதுவும் பாதிக்கும் மழை அல்ல, விடிய விடிய பெய்யும் மழையெல்லாம் இல்லை. இன்று அதிகாலை ஒரு மழைப்பொழிவு கொஞ்சம் அச்சுறுத்தல் கொடுத்திருந்தாலும் அது விலகிவிடும். இப்படிப்பட்ட அமைப்பு நாளை அமையுமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் மழை இருந்து கொண்டே இருக்கும். 15 நிமிடம் மழை, கால் மணி நேரம், அதாவது 10 நிமிடம், அதிகபட்சமாக எங்காவது ஒரு இடத்துல அரை மணி நேரம் இருக்கலாம், அதுவும் குறைந்த பரப்பில் தான். இந்த மாத இறுதியில் அடுத்த நிகழ்வு, அதாவது இந்த உருவாகக்கூடிய இந்த 19ஆம் தேதி நிகழ்வு 22ஆம் தேதி வரை பயணிக்க, அடுத்தது மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு ஒரு காற்று சுழற்சி வர, வங்கக்கடலிலே ஒரு காற்று சுழற்சி நீடிக்க, ஒன்றிணைந்து ஒடிசாவின் வடக்கு பகுதி மற்றும் மேற்கு வங்கம் வழியாக வலுவான நிகழ்வாக கரை கடக்க வட மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அப்பொழுது இந்த மாத இறுதியில் தமிழ்நாட்டிலே காற்று முற்றிலுமாக திசை மாறி இருக்கும் என்பதனால இந்த மாத இறுதியில் வெப்பச்சலன இடிமழை பொழிவிற்கு சாதகம் இருக்குது. அதாவது வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலிலே உருவாவதற்கு சாதகம் இருக்குது. இந்த மாத இறுதி நாட்கள் 25லிருந்து 31 வரை வாய்ப்பு இருக்குது. அதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல தான் செப்டம்பர் முதல் வாரத்திலையும் மாலை இரவு இடிமழை பொழிவு காற்று சுழற்சியின் காரணமாக இருக்குது. செப்டம்பர் 8க்கு மேலே தான் வலிமையான தென்மேற்கு பருவமழையெல்லாம் இருக்குது. ஆகவே தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் 8லிருந்து அக்டோபர் 14 வரை இருக்கின்றது என்பதை எல்லா அறிக்கையிலையும் சொல்லி கொண்டிருக்கிறோம். அதை உறுதிப்படுத்த, தெளிவுபடுத்த, மேலும் அதை துல்லியமாக அறிவிக்க தினசரி நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து, துல்லியம் அறிந்து, வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.